எல்லோருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்னைக்கும் இன்னைக்கு மாதிரி எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், சிரிக்கணும். இந்த வருஷம் நமக்கு நல்லா செழிப்பா இருக்கணும். மாடி தோட்டம்லாம் நல்லா நல்லா காய்கறி ஃப்ரெஷ்ஷா வரணும். இந்த பூ போல என்னைக்கும் சிரிச்சு மகிழ்ச்சியா இருக்கணும். எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்க பாருங்க, இந்த கருணக்கிழங்கு வச்சு எடுத்து பாத்தீங்களா? கருணக்கிழங்கும் பிடிக்கரணையும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. ஆனா இது வேற வேறதான். இது பாருங்க, வச்சு ஒரு 3-4 மாசத்துல இவ்வளவு பெரிய கிழங்கு வந்திருக்கு. ஆனா அவ்வளவு ஒண்ணும் பெருசா வரல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்ததை திரும்ப தொட்டிலே வச்சேன் பாத்துங்க. அது எப்படி முளைச்சிருக்கு பாருங்க. வச்சுன்னா ஒரு 5-6 மாசம் இருக்குங்க. அது எப்போ வந்திருக்கு பாருங்களேன். இவ்வளவு பெருசு வந்திருக்கு. பக்கத்துல வேறா இன்னொரு தளிரும் வந்திருக்கு. கிழங்கு இன்னொரு கப்பு அடிச்சிருக்கான்னு தெரியல. இங்க பாருங்க, இப்ப பாருங்க, இது வந்து வேரெல்லாம் மேல வரைக்கும் வந்திருக்கு. அன்னைக்கு நான் வேரோட வச்சேன். அப்புறம் திரும்ப எடுத்து உங்ககிட்ட காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், வீடியோல போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். வேற அந்த வேற பழைய வேரை கட் பண்ணிட்டு அந்த கிழங்கு மட்டும் எதுவுமே செய்யல, முழுசா அதுல இருந்த கிழங்கு அப்படியே வச்சுட்டாங்க. இவ்வளவு பெருசுக்கு இருக்கு அந்த கிழங்கு அன்னைக்கு நான் வைக்கும்போது. இப்போ அது வந்து இவ்வளவு நாளும் நான் வந்து தண்ணியெல்லாம் அளவா கம்மியா ஊத்தி இது பண்ணி வச்சதுனால அந்த கிழங்கு அழுகலை. அழுகாம இப்ப பாருங்க அது எப்படி வந்திருக்கு பாருங்களேன். நான் ஒரு 6-7 மாசம் இருக்கும் வச்சு. அது வந்து இனிமே இது கிழங்கு அடுத்த வாட்டி எடுக்கும்போது கிழங்கு வந்தா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கு மேல இது வச்சோம்னா சரியா வராது. அதனால இன்னைக்கு கொஞ்சம் அதுக்கு உரம் கொடுக்குறேன். ஏன்னா அந்த எருவும் சாம்பலும் கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா வரும். வேர் இந்த பாருங்க, அந்த வேர் கிழங்கு வந்து இது வரைக்கும் இருக்கு, இது வரைக்கும் இருக்குங்க அந்த கிழங்கு. அதோடைய வேறு சுத்தி இப்படி வந்திருக்கு பாருங்களேன். நான் இது போன வாரம் தான் பார்த்தேன். சரி கிழங்கு அப்ப நல்லா இருக்கு போல அப்படின்னு நினைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி பதம் கொடுத்து வச்சிருந்தேன். இப்ப மேல டக்குன்னு ஒரு வாரத்துல வந்துச்சு. இப்ப இது கூட நம்ம வந்து கொஞ்சம் எருவும் சாம்பலும் கலந்து வச்சிருக்கேன். அது போட்டோம்னா கொஞ்சம் நல்லா செடி இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷா நல்லா வரும். இப்ப அது கொடுக்குறேன் பாருங்க எப்படி கொடுக்கணும்னு. ஏன்னா வேறு மேல தெரியுதுன்னு வேறு மேலேயும் கொடுத்துடக்கூடாது, கொஞ்சம் சைட்ல கொடுப்போம். பாருங்க, இப்போ வந்து இது கொஞ்சம் எரு கொடுக்கலான்னு இருக்கேன். அந்த எரு கொடுக்கும்போது பூச்சிங்க நம்ம செடிங்களுக்கு இதுவாகக்கூடாதுன்னு சொல்லி பாருங்க. இப்போ சாம்பல்லாம் போட்டு தானே வச்சிருக்கேன். அப்படி இருந்தும் அந்த வெயிலுக்கு என்ன ஆகுது, அந்த வெக்க தாழ முடியாம செடி ஃப்ரெஷ்ஷா இருக்கு பார்த்தீங்களா. அதுல எங்களுக்கு ஒரு தக்காளி செடியில வெள்ளைப்பூச்சி விழுந்திருக்குங்க. அந்த சத்து கோசம், இந்த வெயில் வெக்கைக்கோசம் அந்த பூச்சி அதுல வந்திருக்கு. காலையில தான் அதெல்லாம் வெட்டி கிளீன் பண்ணேன். ஏன்னா அது எப்படி மருந்து அடிச்சாலும் இது கொடுத்தாலும் அது வந்து நிக்காது, வந்துருச்சுன்னா அது வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுக்கும் மருந்து போட்டிருக்கேன். இப்போ சாம்பல் தான் தூவி விட்டுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து இது வைக்கிறேன் பாருங்க. அந்த எருவுல வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் 2 நாளைக்கு முன்னாடியே இது ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. இதுல வந்து நான் வந்து நல்லா இதை காய வச்சு ஊற்றி பண்ணி வச்சிருக்கேன். வச்சதுலயும் சாம்பல் போட்டிருக்கேன். இருந்தாலும் நம்ம திரும்ப கொடுக்கும்போது இந்த மண்ணுல பூச்சிங்கெல்லாம் இருக்கும் இல்லையா, எறும்புங்க இதெல்லாம் இருக்கும். இந்த ஈர மண்ணுக்கு எங்க இருந்தாலுமே வெயிலுக்கு வந்து அதிகமா எறும்பு வரும். அப்படிங்கிறதுனால இதை மேல கொஞ்சம் சுத்தி சாம்பல் போட்டுட்டு அப்புறம் இந்த எருவை வைக்கிறேன். வச்சோம்னா அந்த செடி எப்படி வரும் பாருங்க. அந்த சீனி கிழங்கு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு அப்படிதான் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி கொடுத்தேங்க. அந்த கிழங்கு எடுக்கிறதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி அது கொடுத்தது வந்து நமக்கு அவ்வளோ கிழங்கு வச்சிருந்து எனக்கே அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதுவும் அந்த மாதிரி பெருசா வரணும்னு நினைச்சுதான் இன்னைக்கு இதெல்லாம் பண்றேன். இந்த வீடியோ பாருங்க எப்படி இருக்குன்னு கிழங்கு எடுக்கும்போது நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த எரு நம்ம எவ்வளவு கொடுத்தாலும் அது ஒன்றும் தப்பு இல்லைங்க. இது நல்லா பழைய எரு நல்லா செமிச்சு இது பண்ணி போயிருக்கு. அதனால கூட கொஞ்சம் கூட, ஏன்னா நம்ம வந்து கிழங்குக்கு வந்து அடிக்கடி கொடுக்க மாட்டோம். இந்த ஒரு தடவை கொடுக்கறதோட விட்டுருவோம். அதனால இது எவ்வளவு நாளும் கொடுக்கலாம். இப்ப பாருங்க, சாம்பல் கொஞ்சம் மேல போட்டு விடுறேன். இது வந்து ரொம்ப பழைய சாம்பலுங்க. இப்போ புது சாம்பல் அங்க இருக்கு, நான் அதை எடுக்கல. நான் இது காலியான பிறகுதான் திரும்ப இதுல தட்டி வைக்கணும். இங்க பாருங்க, இப்ப இந்த இவ்வளவு சாம்பல் போதும். ஏன்னா அதுலயே வந்து நான் முதல்ல போட்டிருக்கேன், அந்த எருவுலே போட்டிருக்கேன். இப்ப இந்த சாம்பல் இது மேல தூவி விட்டு இது பண்ணோம்னா எறும்பு வந்து உட்காராது. இதனால மண்புழுவும் பாதிக்காது, நம்ம செடியில இருக்க மண்புழுவும் பாதிக்காது சாம்பலுக்கும் இதுக்கும். கிராமத்தெல்லாம் எப்படி வச்சிருப்பாங்கன்னா எருக்குழி தனியா நமக்குன்னு போட்டிருப்பாங்க. அதுல எரிக்கிற சாம்பல்ல இருந்து வீட்டுல போடுற கழிவுகள் வரைக்கும் அதுல போட்டுதான் வளர்ப்பாங்க. அதனாலதான் ஒரு சில பயிருங்க வந்து நல்லா பிடிக்கிறது. இப்ப இந்த நல்லா மூடி விட்டுருவோம். இது தெரியாம மூடி விட்டுட்டு மேல இன்னும் கொஞ்சம் மண்ணு போட்டு விட்டுருவோம். இந்த மண்ணு வச்சிருக்கேன், இந்த மண்ணை போடுவோம். கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி இந்த மண்ணு அதுல கொஞ்சம் செட் ஆகுற வரைக்கும் தண்ணி ஊற்றும் போது சைட்ல ஊற்றி விடணும். இல்லைன்னா அப்படியே வந்து குழி பறிச்சு உரமெல்லாம் வேஸ்டா போயிடும். அவ்வளவுதாங்க. இதுக்கு மேல வந்து செடி வந்து நம்ம வந்து பராமரிக்கிறப்ப மருந்து உரம் எதுவுமே வேண்டாம், இதுவே போதும். 2 மாசத்துக்கு தாங்கும். அதுக்கப்புறம் அதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம உரம் கொடுக்கலாம். இல்லைன்னா தேவையில்லை. கிழங்குக்கு வந்து அதிகமா கொடுக்கணுங்கிறது இல்லை. இது போதும். வைக்கும் போதே நம்ம அதிகமா வச்சுட்டோம்னா அது சரியா போயிடும். அதுக்கு இந்த கிழங்கு நமக்கு வர்றதுக்கு விளையிறது வந்துங்க குறைஞ்சது 7-8 மாசம் ஆகும். அது இடையில செடி நல்லா ஃப்ரெஷ்ஷா அப்படியே இருந்துச்சுன்னா நம்ம எடுக்க வேண்டாம். இல்லைன்னா இது முதல்ல எடுக்கும்போது கிழங்கு வந்து 5-6 மாசத்துல வந்து இலைங்க காஞ்சிருச்சுன்னு சொல்லி தான் என் வீடியோ போட்டிருப்பேன். அப்பதான் எடுத்தேன் அந்த கிழங்கு. இப்போ அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பண்ணிப்போம். காமிக்கிறேன் அந்த வீடியோ. கிழங்கு எடுக்கும்போது ஒரு வீடியோ காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.